நாம் பயந்தால் வாழ்க்கை பயம் காட்டும். நாம் துணிந்தால் வாழ்க்கை வழிகாட்டும். தேதி கிழிப்பது போல உங்கள் கவலைகளை தினமும் கிழித்து எறிந்து விடுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான புதிய நாளாய் எண்ணி வாழுங்கள். உடலில் இருக்கும் குறையல்ல ஊனம், என்னால் முடியாது என்ற எண்ணமே ஊனம். நடந்து முடிந்தவற்றை எண்ணி ஒருபோதும் வருந்தாதீர்கள். நடந்து முடிந்தவற்றை யாராலும் மாற்றியமைக்க இயலாது. நடக்கப் போவதை சரியாக திட்டமிடுங்கள். ஏனெனில் உங்கள் எதிர்காலம் உங்கள் கையில்தான் உள்ளது. எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பதை விட அவ்வளவு கஷ்டத்திலும் நாம் யாரையும் கஷ்டப்படுத்தவில்லை என்பதில் உள்ளது உங்கள் தன்னம்பிக்கையின் வெற்றி. யாரேனும் உங்களை ஏளனம் செய்தால் ஒரே ஒரு புன்சிரிப்பு போதும், நாம் செய்தது தவறு என்று அவர்களே உணர்வார்கள். ஒவ்வொரு தடைகளுக்கு பின்னாலும் இறைவன் நமக்கு ஏதோ ஒரு பாடத்தை கற்பிக்கிறான். நீங்கள்தான் சிறந்தவர் என்று உங்களை நம்புங்கள். எத்தனை கடினமான இலக்குகளையும் சுலபமாக எட்டிவிடலாம். எது வேண்டாமோ அதை பற்றி சிந்திக்காமல் எது வேண்டுமோ அதை பற்றி மட்டுமே சிந்தியுங்கள். இந்த நாள் மட்டுமல்ல, எல்லா நாளும் இனிய நாளாக அமையும். வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டுமானால் உன்னுடைய கால்களால் நடந்து செல். மற்றவர்கள் முதுகின் மேல் ஏறிப்போக நினைக்காதே. கடவுளை நம்புவது நம்பிக்கை. உன்னை நீ நம்புவதுதான் தன்னம்பிக்கை. எங்கே வீழ்ந்தாய் என்று பார்க்காதே, எங்கே வழுக்கினாய் என்று பார். மறுபடியும் வீழ்ந்து விடாமல் இருக்க. கோபத்தை எப்போதாவது கேடயமாக பயன்படுத்தலாமே தவிர ஒருபோதும் ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது. ஆறுதல் ஏதுமில்லாமல் அழுது முடிந்த பின் வரும் தன்னம்பிக்கைக்கு பலம் அதிகம். உன்னை தடுக்கிவிட பல கால்கள் இருந்தாலும் ஊன்றி எழ ஒரு கை போதும். அது நம்பிக்கை. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் அதை பாதை கடினமானாலும் பயணிக்கத்தான் வேண்டும். குறையில்லாத மனிதன் இல்லை, அதை குறைக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது இன்றைய நமது எண்ணங்களும் செயல்களும் தான். ஈடுபாடு இல்லாமல் செய்யும் எந்த காரியத்திலும் வெற்றி பெற முடியாது. ஈடுபாட்டுடன் செய்யும் எந்த காரியமும் தோற்காது. உங்கள் சிந்தனைகளை சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். உங்களின் சிந்தனைகள் உங்களை காக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். உங்கள் சிந்தனைகளை விழிப்புடன் கவனித்து ஒழுங்குபடுத்துங்கள். உங்கள் சிந்தனைகளை கவனியுங்கள், அதுதான் உங்கள் வார்த்தைகளாகின்றது. உங்கள் வார்த்தைகளை கவனியுங்கள், அதுதான் உங்கள் செயல்களாகின்றது. உங்கள் செயல்களை கவனியுங்கள், அதுதான் உங்களை பழக்கமாக்கின்றது. உங்கள் பழக்கங்களை கவனியுங்கள், அதுதான் உங்களை குணநலன்களாக்குகின்றது. உங்கள் குணநலன்களை கவனியுங்கள், அதுதான் உங்கள் வாழ்க்கையாக மாறுகிறது.
உங்கள் எதிர்கால வாழ்வை உங்கள் சிந்தனையால் உருவாக்க முடியும். உங்களுக்கு எது வேண்டுமோ அதை பற்றி மட்டுமே சிந்தியுங்கள். வேண்டாதவற்றை பற்றி ஒருபோதும் சிந்திக்காதீர்கள். நீங்கள் தவறு செய்திருந்தால் அதை ஏற்க தயங்காதீர்கள். நீங்கள் செய்யாத தவறை எதிர்க்கவும் தயங்காதீர்கள். ஒரே எண்ணத்தை நீங்கள் மீண்டும் மீண்டும் சிந்திப்பதால் அந்த எண்ணமே உங்கள் வாழ்க்கையாக மாறுகிறது. உங்களை சுற்றி நிகழ்ந்து கொண்டிருக்கும் எல்லா காரியங்களும் உங்கள் சிந்தனையால் நிகழும் விளைவு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாளைய வாழ்வை அழகாக மாற்றுவது இன்றைய உங்களின் சிந்தனைகளும் செயல்களும் தான். அறிவாளியின் சிந்தனை இந்த உலகத்தையே மாற்ற நினைப்பது. ஞானியின் சிந்தனையோ முதலில் தன்னை மாற்றிக்கொள்வது. கூட்டத்தில் ஒரு எதிரி இருந்தால் நீ வளர்கிறாய் என்று அர்த்தம். ஒரு கூட்டமே எதிரியாக இருந்தால் நீ வளர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். தொடங்கும் முன்பே இது எனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கப் போகிறது என்று நினைக்காதீர்கள். எதையும் சமாளிக்க ஆற்றலுடன் தான் நீங்கள் படைக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். என்னால் முடியாது என்ற எண்ணம் தோன்றும் போதெல்லாம் ஏன் என்று கேளுங்கள். அதை முடித்து காட்டுவதற்கான யோசனைகள் பதிலாக தோன்றும். சோர்ந்து போகும்போது நீங்கள் கடந்து வந்த வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். நாம் அனுபவித்த வலிகளும் கடந்து வந்த வழிகளும் நமக்கு புது நம்பிக்கையை தரும். உன்னை யார் விமர்சித்தாலும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை விமர்சிப்பவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கிறாய் என்று அர்த்தம். ஒரு கிலோ தேனை பெறுவதற்காக தேனீக்கள் நான்கு மில்லியன் பூக்களை சந்திக்கிறது. அனைத்து சக்திகளும் கொண்ட மனிதன் ஒரு தோல்விக்கே துவண்டு போய் எழுந்து விடுகிறான் என்பது வேதனைதான். கடும் உழைப்பில் செலவழிக்கப்பட்ட ஒரு நாள் நல்ல உறக்கத்தை தரும். கடும் உழைப்பில் செதுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை என்றுமே அழியாத புகழை பெற்றுத்தரும். ஆயிரம் தோல்விகளை நீ அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் ஒன்று மட்டுமே உன்னிடம் இருந்துவிட்டால் உன் போல வெற்றியாளன் இந்த உலகில் யாரும் இல்லை. வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் வரலாற்றில் ஒரு வரி கூட இடம் கிடையாது. வெற்றிக்கு எந்த குறுக்கு வழிகளும் கிடையாது. நாம் தான் அதற்கான சரியான பாதையை உருவாக்க வேண்டும். வாழ்க்கை ஒரே நாளில் மாறிவிடாது. ஆனால் ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டுதான் இருக்கிறது. நம்பிக்கையோடு இரு. கொட்டும் தேனீக்களை தாண்டித்தான் சுவை மிகுந்த தேன் கிடைக்கும். கடினமான வலிகளை தாண்டித்தான் வாழ்வில் வெற்றிகள் கிடைக்கும். வெட்கப்பட்டு ஒதுங்கி நிற்பவனை விட கூச்சமின்றி கேட்டு தெரிந்து கொள்பவனுக்கே இங்கு வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கிறது.
உங்கள் நம்பிக்கை உறுதியாக இருந்தால், உங்கள் சிந்தனைகள் தெளிவானதாக இருந்தால், உங்கள் விருப்பங்கள் நியாயமானதாக இருந்தால், இந்த பிரபஞ்சமே நிச்சயம் அதை உங்களுக்கு நிறைவேற்றி தரும். நீ மாறாதவரை உன் வாழ்வில் சில விஷயங்களும் மாறாது. மாற்றத்தை உன்னிலிருந்து தொடங்கு. முடிந்ததையும் சரி, இழந்ததையும் சரி, எப்பொழுதும் உன் நினைவில் கொள்ளாதே. அதுவே உன்னை வாழ விடாது. பேராசைக்கும் லட்சியத்திற்கும் கொஞ்சம்தான் வித்தியாசம். முயற்சி இல்லாத கனவு பேராசை, முயற்சியுடன் கூடிய கனவு லட்சியம். விடாமுயற்சி மற்றும் வலிமையான எண்ணம் இவை இரண்டையும் மனதில் நிறுத்தி முயற்சி செய்தால் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். ஒருவர் செய்த தவறை மறந்து விடுங்கள் என்றால் அது அவருக்கு தெரியாமல் செய்தது. ஆனால் இந்த துரோகத்தை ஒருபோதும் மன்னிக்காதீர்கள். ஏனென்றால் அது அவர்களுக்கு தெரிந்தே செய்தது. நம் மனதிற்கு சில ரகசியங்கள் தெரியக்கூடாது. தெரிந்தால் நம் நிம்மதி போய்விடும். எல்லா வயதிலும் தேடல்கள் உண்டு. ஆனால் எண்ணம் போல் அந்த தேடல்கள் மாறுபடும். உங்களை உணராத இடங்களில் ஒதுங்கியே நில்லுங்கள். அதுவே உங்களுக்கு சிறந்தது. கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று புலம்பாதே. இங்கு சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர் எவரும் இல்லை. எப்படி பேச வேண்டும் என்று கற்றுத்தரும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். நாம் பழகியதில் புரிந்து கொள்ளாதீர்கள். நம்முடைய விளக்கத்தில் நம்மை பற்றி புரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். புரிந்து கொள்ள விருப்பமில்லாதவர்களிடம் நாம் எதையும் சொல்லவில்லை. மீதம் எவ்வளவு உள்ளது என்பது தெரியாமல் செலவு செய்வதுதான் காலம். காலம் நமக்காக யாருமே இல்லை என்று வருத்தப்படுவதை விட நமக்கு ஆனவர்கள் அவர்கள் இல்லை என கடந்து போய்விடுங்கள். மன அழுத்தம் குறையும். கேட்க காதுகள் இருந்திருந்தால் உலகில் பல மனநோயாளிகள் உருவாகியிருக்க மாட்டார்கள். அவரவர் தேவைக்கு ஏற்றாற்போல் நம்மை பயன்படுத்தி கொள்வதை தான் நாம் பாசம் என்று தவறாக புரிந்து கொள்கின்றோம்.